சின்ன பொண்ணுதான் வெட்கப்படுது சின்ன பொண்ணுதான் வெட்கப்படுது அம்மா அம்மாடி அவ கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்கிறது சும்மா சும்மாடி சின்ன பொண்ணுதான் வெட்கப்படுது அம்மா அம்மாடி அது என்ன நினைச்சி கண்ணன் சவக்குது சும்மா சும்மா சாமத்து காத்து மடிச்சது சாமந்தி பூன் வெடிச்சது ஆனந்த வாசம் அணக்குது ஆசையில் மனசு கணக்குது இளவட்டம் கொடிகட்டும் இது நல்ல நேரம் சின்ன பொண்ணு தான் வைக்கப்படுது அம்மாடி அது நினைச்சி கண்ணன் சவக்குது சும்மா சும்மாடி ஆழம் இலை இருந்து ஆடுகின்ற தென்றலை போல் நூலிடையில் தேங்கெடுத்து ஒரு கதை நான் சொல்லவா ஆழம் இலை மேலிருந்து ஆடுகின்ற தென்றலை போல் நூலிடையில் தேங்கெடுத்து ஒரு கதை நான் சொல்லவா நேருக்குள் விழுந்து சீரகை நனைத்த சிங்கர பூங்குயிலே மாதுளம் பூவில் வாசனை தேடும் மஞ்சம் இளம் அம்மாடி அது என்ன நினைச்சி கண்ணம் செவக்குது சும்மா சும்மாடி சாமந்தி காத்து மடிச்சது சாமந்தி பூவும் வெடிச்சது வாசம் வணக்குது மனசு கணக்குது இளவட்டம் கொடிகட்டும் இது நல்ல நேரம் சின்ன பொண்ணுதான் வெட்கப்படுது அம்மாடி அது ஒன்ன நினைச்சி கண்ணம் செவக்குது சும்மா சும்மாடி தாகம் கொண்டு மறைப்பு தேகம் எங்கும் கோதிக்குது தாளம் ஈடும் கண்ணே ரெண்டும் தந்தை தாகம் கொண்ட தாமரை பூ தேகம் எங்கும் கொதிக்குது தாளம் ஏடும் கண்ணு இரண்டும் தந்தை தான் சம்மதம் சொல்லிய சந்தனம் அள்ளிய கையோடு அல்லட்டுமா மங்கையின் காதில் மன்மத ராகம் மந்திரம் சொல்லட்டுமா என் தேவி சின்ன பொண்ணுதான் வைக்கப்படுது அம்மாடி அது ஒன்ன நினைச்சி கண்ணம் சேவக்குது சும்மா சும்மாடி சாமத்தை காத்து மடித்தது சாமந்தி பூவும் வெடித்தது ஆனந்த வாசம் வணக்குது ஆசையில் மனசு கணக்குது இடவட்டம் கொடி கட்டும் இது நல்ல நேரம் சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மாடி அது என்ன நினைச்சி கண்ணம் சவக்குது சும்மா சும்மாடி